வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. 2020 வெளியாகி விவாதத்தை ஏற்படுத்தின திரௌபதி படத்தோட இரண்டாவது பாகம் இப்ப தியேட்டர்ல வெளிவந்திருக்குது. Mohan G மற்றும் Richard Rishi இவங்க ரெண்டு பேருமே திரையில மீண்டும் ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க. முதல் பாகத்துல போலி திருமணங்களை பத்தி பேசிய இயக்குனர் இந்த படத்துல எந்த விஷயத்த கையில எடுத்திருக்கிறாரு, அது திரையில எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட கதைப்படி முதல் பாகத்துல ஜெயிலுக்கு போய் திரும்ப வந்த Richard Rishi இந்த படத்துல கையில எடுக்கிற விஷயம் நில அபகரிப்பு மற்றும் ஆன்மீக அடையாளங்கள் மீதான தாக்குதல். ஒரு குறிப்பிட்ட கார்பரேட் கும்பல் மக்கள்கிட்ட இருந்து எப்படி நிலத்தை அபகரிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அதே நேரத்துல அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. அதோட சேர்த்து சமூகத்துல நடக்கிற அவலங்களை தன்னுடைய பாணியில டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு. படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துல நில அபகரிப்பு, மக்கள் வாழ்வாதாரத்துல ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளை இவங்க தைரியமா திரையில சொன்ன விஷயம் நல்லாவே இருக்குது. படத்துல ரிச்சர்ட் ரிஷியோட நடிப்பு நல்லாவே இருக்குது. அவருடைய பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அவர் பண்ற ஆக்ஷன் சண்டை காட்சிகள் ஆகட்டும், இதெல்லாம் படத்துக்கு நல்ல பலமாவே இருக்குது. படத்துல அரசியல் சம்பந்தப்பட்ட வசனங்களாகட்டும், சமூக வசனங்களாகட்டும், இதெல்லாம் நல்லாவே இருக்குது. படத்தோட பிஜிஎம் படத்துல வர காட்சிகளுக்கு நல்ல ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. படத்துல வர எமோஷன் காட்சிகளாகட்டும், ஆக்ஷன் காட்சிகளாகட்டும், இந்த காட்சிகளுக்கு பிஜிஎம் நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட திரைக்கதையில சுவாரஸ்யம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறைவா தான் இருக்குது. அதனாலேயே இந்த படம் பெருசா என்கேஜிங்கை ஏற்படுத்தாம பிளாட்டா தான் மூவ் ஆகுது. இந்த படத்தை ப்ரொடக்ஷன் வைஸா இன்னுமே இவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம். சில இடங்கள்ல இந்த படத்தை பாக்குறதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம் பாக்குற ஒரு ஃபீலை தான் ஏற்படுத்துது. இந்த படம் 2 மணி நேரம் 35 நிமிஷம் ரன் ஆகக்கூடிய பெரிய படம். படத்தோட ரன் டைமை இன்னுமே இவங்க கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். படத்துல வர எமோஷன் காட்சிகளோட டெப்த் குறைவா தான் இருக்குது. எமோஷன் காட்சிகளை இன்னுமே இவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம். ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். 10க்கு 6 ரேட்டிங் கொடுக்கலாம். விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.